aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டுமே தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திருமண நிலைகளை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது திருமண நிலைகளை பற்றி ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து உரைத்து உள்ளேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் ஒவ்வொரு அமைப்புகள் வந்து உண்டையா. அது அந்த குழந்தைகள் வந்து ஜெனிக்கிற நேரங்களை பொறுத்து இருக்குது. குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். ஒரு சில பேருக்கு சில நேரங்களில் மனதில் வந்து ஒரு எண்ணங்கள் வந்து தோன்றும். நம்ம ஏன்டா கல்யாணம் முடித்தோம், நம்ம கல்யாணம் முடிக்காமல் இப்படியே இருந்திருக்கலாம் போலுக்க அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். சில பேருக்கு நமக்கு இன்னும் கல்யாணம் முடியாமலே இருக்க, நமக்கு கல்யாணம் முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து அந்த கவலை இருக்கும். இப்படி மனதில் வந்து எண்ணங்கள் வந்து எப்படி வேண்டுமானாலும் தோன்றலாம். உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பு வந்து எப்படி உள்ளதோ அதன்படி தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுடைய தாரம், அதாவது தாரம் வந்து அமையும். ஜனன ஜாதகத்தில் சொல்லணும்னா ஐயா நிறைய வந்து டாப்பிக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஜோதிடம் என்பது எல்லளவு கிடையாது.
ஜோதிடம் என்பது சமுத்திர அளவு கொண்டது. இதில் நீந்த தெரிந்தவன் ஜோதிடர். இதில் கரை கண்டவர் எவரும் கிடையாது, என்னையும் சேர்த்து. அவங்கவங்க படித்ததை வச்சு அவங்க அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதில் திதி சூன்யம்னு ஒன்று இருக்குது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய டாப்பிக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு அமைப்புகள் வந்து உண்டு. இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க இருக்கிறது வந்து திருமண நிலைகளை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு உதாரண ஜாதகம்தான். இந்த ஜாதகத்தை வந்து ஆய்வுக்கு வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். எப்படி ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்போ திருமண நிலைகள் வந்து பிரம்மச்சாரியம், கிருதஸ்கந்தம், வானப்பிரதேசம், சந்நியாசி, துறவி மேற்கொள்ளுதல் என்று ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வகையில் ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இந்த ஐந்து வகையில் பார்த்திங்க அப்படின்னம்னா வெவ்வேறு வேறுபாடுகள் வந்து இருக்குது. இருதார அமைப்புள்ள யோகம், பாவகத்தாரி யோகம், இப்படின்னு சொல்லணும்னா இன்னும் சொல்லணும்னா நிறைய இருக்குது. நான் வந்து எவ்வளோ நாளும் உட்காந்து சொல்லுவேன், எனக்கு அது ஒன்றும் பெரிய பெரிய விஷயங்கள் கிடையாது. ஆனால் இருந்த போதிலும் பார்த்திங்க அப்படின்னா உட்காந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். சரியா? அதாவது திருமண நிலைகளில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் வந்து சில பேருக்கு இருக்கும். தாசியை தாரமாய் அமையும் யோகமுள்ள ஜனன ஜாதகம் அப்பா, அது ஒரு அமைப்பு. மாற்றான் தோட்டத்து மல்லிகை, அதுவும் ஒரு அமைப்பு. குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் மனைவியாக அமைவாள், அதுவும் ஒரு அமைப்பு. கம்பெண்ணுடன் கையளி புரிவான், அது ஒரு ஜாதக அமைப்பு. இப்படி சொல்லணும் அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருக்குது. ஆஷான் மனைவியை ஆலிங்கம் செய்வான். சில பேருக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா பீடி, சிகரெட்டு, தண்ணி, போதை வஸ்துகள் எந்த பழக்க வழக்கங்களும் இருக்காது. ஆனால் பார்த்திங்க அப்படின்னம்னா பெண்கள், அதிக பெண்களுக்கு வந்து சவகாசம் வந்து இருக்கும். தாசி நேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து அப்படி இருக்கும். அதாவது அந்த ஜனன ஜாதகத்திற்கு வந்து தாசி நேஷன் என்று சொல்வதுண்டு.
இப்படி ஒவ்வொரு ஜனன ஜாதகத்துக்கும் நிறைய பெயர்கள் வந்து உண்டு. இன்ன இதுதான் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதில் நிறைய டாபிக்கள் வந்து இருக்குது. அப்போ அந்த ஜனன ஜாதகம் வந்து என்ன அமைப்புகளில் வந்து அமைகின்றதோ அதன்படி தான் பார்த்திங்க அப்படின்னம்னா அவங்களுடைய லைஃபு வந்து அமையும்னு சொல்லலாம். எப்படி அவங்களுடைய லைஃபுகள் வந்து அதன்படி தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில ஜனன ஜாதகத்தில் களத்திர காரகனை வச்சு சொல்லலாம் அப்படிம்பாங்க. சில பேர் வெப்ப காரகனை வச்சு சொல்லலாம். அதுவும் ஒரு கணிதம்தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களையும் வந்து கொஞ்சம் ஆராய்ந்து சொல்லணும். களத்திரக்காரகன், வெப்பக்காரகன், குடும்பஸ்தானம், புத்திரஸ்தானம், களத்திரஸ்தானம், களத்திரஸ்தான அதிபதி, குடும்பஸ்தான அதிபதி, இவை எல்லாத்தையுமே ஆராய்ந்து தான் சொல்ல வேண்டுமோ தவிர டக்குன்னு வந்து சொல்லிட முடியாது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகளை மட்டுமே தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். வேறு எந்த ஒரு டாப்பிக்கையும் வந்து பார்க்க போகிறது இல்லை. குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதக கிரக அமைப்பின்படி ஒருவருக்கு வந்து அமைந்தால் அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா லைஃபுகளில் திருமணம் என்பது நடைபெறாது. திருமணம் என்பது அவருக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கும் என சொல்லலாம். திருமணம் என்பது குதிரைக்கு கொம்பு முளைத்த கதையாக இருக்கும். இந்த ஜனன ஜாதகம் வந்து துறவி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பாகும்னு சொல்லலாம். எப்படி துறவி யோகத்தை அமைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த துறவியை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா நிறைய டாப்பிக்கில் அது நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா அதான் சொல்கிறான் இல்லையா, ஜோதிடம் என்பது எல்லளவு கிடையாது. சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கின்றன. இப்போ இவருக்கு வந்து இந்த மாதிரி கிரகச்சாரங்கள் வந்து அமையும் பொழுது இவருக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா திருமணம் என்பது நடைபெறாது.
ஆனால் கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு பார்க்காம இருக்க மாட்டாங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு பார்ப்பாங்க, எல்லா வேலையும் நடக்கும், எல்லாமே இது பண்ணுவார். ஆனால் திருமணம் என்பது மட்டும் இவருக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கும். இது வந்து துறவி அமைப்பான ஜனன ஜாதகம் இது ஆகும் என சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோ அதற்கு மேற்பட்ட கிரகங்களோ அல்லது மித்த கிரகங்கள் மற்ற கிரகங்களுடைய பார்வைகளை பொறுத்து இவருக்கு வந்து மாறுபட்ட பலன்கள் வந்து நடக்கும் என்று சொல்லலாம். அதாவது திருமணம் வந்து இவருக்கு வந்து நடக்கும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த கிரகச்சார அமைப்புகளை வந்து ஒருவருக்கு வந்து அமையும் பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமணம் என்பது நடைபெறாது என சொல்லலாம். இது நம்ம தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் கணிப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியில் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பை மிகவும் உன்னிப்பாக கவனியுங்கள். இது போன்ற உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வழங்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.